Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நம்ம ராக் வந்து என்எக்ஸ்டி போக போகிறாரு. ரோமனுக்கும் ராக்குக்கும் மேட்ச் நடக்குமா நடக்காதா இதெல்லாம் பற்றி நீங்கள் வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ராக்கு பேக் ஸ்டேஜில் நிறைய விஷயங்கள் பேசினார். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே ஒரு வீடியோவாக ரெஸ்லிங் கிங் டூவில் பேசிட்டோம். கோடி ரோட்ஸ் கூட பேசினார், ட்ரூ மாக்கினதை கண்டுபிடிச்சாரு, கரெக்ட் தானே? அப்படியே போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார். இன்றைக்கி நான் எப்படி டபிள்யூடபிள்யூடைய ரா ப்ரீமியமுக்கு வந்தானோ அதே மாதிரி நாளைக்கு என்எக்ஸ்டியுடைய நியூ இயருக்கும் நான் வருவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார். எங்க மெயின் ராக்ஸ்டரில் நடக்கிற அதுவும் ரா டெபிட் ஆகிற ஃபஸ்ட்டு என்ன நெட்ஃப்ளிக்ஸ் ஷோலேயே பார்த்தீங்கன்னா ராக் வருவாரா மாட்டாரா இல்லையா அப்படியான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் ராக் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராவில் வந்து நான் என்எக்ஸ்டிக்கே வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் அவரோட பொண்ணு தான். அவரோட பொண்ணு அவள் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்எக்ஸ்டியுடைய ஜென்ரல் மேனேஜராக இருக்கிறாங்க. சமீபத்தில் இப்போ பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு மேபி ரெக்வஸ்ட் வச்சுருக்கலாம். ஸோ ராக் வந்து இப்போது நடக்க போகிற மண்டே நைட்டாகவும் சரி என்எக்ஸ்டியும் சரி ஒரே இடத்துல தான் நடக்குது நியூ இயர். ஸோ அதனால் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால நான் என்எக்ஸ்டிக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ ஒரு மிகப்பெரிய பிரபலம் என்எக்ஸ்டிக்கு வரப்போகுது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். நாளைக்கு என்எக்ஸ்டியுடைய வியூவர்ஷிப் இதன் மூலியமாக அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏ மேபி நிறைய பேர் கூட நீங்கள் நாளைக்கு என்எக்ஸ்டியை பார்க்கலாம். என்எக்ஸ்டியில் இருக்கிற பல super star face to face நம்ம ராக்கு கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி செத் ரோலன்ஸ் ஈவில் கேரக்டரில் வரும்போது நான் கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ஏதாவது செக்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். சிஎம் பாங்குக்கும் செத் ரோலன்ஸுக்கும் மேட்ச் நடக்கும்போது இந்த மேட்சை டபிள்யூடபிள்யூ மெயின் இன்டாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் செத் ரோலன்ஸ் வந்து டாமினேட்டாக இருந்தார், இந்த டாமினேஷனில் முடிஞ்சிருப்பார், ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் அந்த மேட்ச் நல்லா தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஃபேன்ஸை திருப்தி படுத்தலையா. அதுக்கான காரணம் என்னதுன்னா டபிள்யூடபிள்யூ இருந்து இன்றைக்கி நடத்தின நெட்ஃப்ளிக்ஸ்னால பல விஷயங்கள் ஃபேன்ஸை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை. சரி இந்த விஷயமாச்சு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இதில் ரொம்பவே கிளியராக சிஎம் பங்க் வின் பண்ணிட்டாரு. பட் ஆனால் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் எதுவுமே வைக்கலை. ஒரு மேட்சை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட்டாக வச்சுருக்கிறாங்க. ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸோடைய மிகப்பெரிய ஆவலோட ஹல்க் ஹோகன் ரிட்டர்ன் ஆனால் ஹல்க் ஹோகனையே டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸ் வந்து பூ பண்ணிட்டாங்க, போடா கிளவா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டானுங்க. அவருக்கே பார்த்தீங்கன்னா மண்டையில் கறியாயிருச்சு. இந்த மாதிரி நான் ரா நெட்ஃப்ளிக்ஸில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொதப்பிருச்சு. செத் ரோலன்ஸ் வரும்போது ஃபேன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. லைவ் சவுண்ட் ஆடியன்ஸே ஹண்ட்ரட் ஃபைவ் கிட்ட இருந்திருக்கும். அப்படி இருந்தும் செத் ரோலன்ஸ் வந்து தோற்று போயிட்டார். அதுவும் ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம், அதையும் பண்ணலை, அதையும் விட்டுட்டாரு. என்னத்த சொல்ல, ஆ நம்ம சிஎம் பங்க் இதுக்கப்புறமா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரா? மேபி ராயல் ரம்போ டைமில் எதிர்பார்க்கலாம்.
ட்ரிபிள் ஹெச் இப்படி ஒரு குண்டா போடுவார்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. பேட் மேக்கஃபி கூட ரா ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஷோ மாதிரி பேசியிருந்திருக்காரு. அதில் ஸ்மாக்டவுன் என்ன ஷோ எத்தனை வருஷம் டெலிகாஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து ஸ்மாக்டவுனை டெம்பரரியாக தான் த்ரீ ஹவர்ஸ் ஷோவுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறோம், ஸ்மாக்டவுனை டூ ஹவர்ஸ் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அட பாவி மனுஷா, நான் ஒன்றை நம்பி த்ரீ ஹவர்ஸாக டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க, மிட்கார்ட் டிவிஷனில் கிடக்கவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், வரவேற்பு கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், நிறைய கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா பொசுக்குன்னு இது டெம்பரவரின்னு சொல்லிட்டாரே. ஏன் த்ரீ ஹவர்ஸ் நல்லா தானே இருந்து, ஏன் நல்லா தானே இருந்தது, நிறைய சின்ன சின்ன மிட்கார்டுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிருக்கும். இது நாங்களும் ஏன் ராவ த்ரீ ஹவர்ஸாக பார்க்கும்போது ஸ்மாக்டவுன் த்ரீ ஹவர்ஸாக பார்க்க மாட்டோமா? ஒரு மணி நேரம் அதிகமாக பார்த்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே. அது சந்தோஷம் பொறுக்கலையப்பா. பேட் மேக்கஃபியும் ட்ரிபிள் ஹெச் எதுக்கு தான் ஒன்று செய்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. ஐயா ட்ரிபிள் ஹெச் நீ பண்ணுற விஷயங்கள் நல்லா இருக்குது, ஆனால் சில விஷயங்கள் தான் எதையோ எடுத்து எதையோ சொருகிற மாதிரி இருக்குது. ரொம்ப ப கஷ்டமாக இருக்கியா. நாங்களாம் ஸ்மாக்டவுன் த்ரீ ஹவர்ஸ் நல்லா இருந்தது, சரி இப்படியே கண்டினியூ பார்த்தா நீ இதை டெம்பரவரின்னு சொல்லிட்டேன். சரி எத்தனை நாளைக்கு இதை த்ரீ ஹவர்ஸாக ஓட்டுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். டெம்பரவரின்னு சொல்லியிருக்காரு, எத்தனை நாள் அப்படிங்கிறதையும் சொல்லலை, ஒரு தீர்மானம் இல்லை. அதான் ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. நான் இன்றைக்கி நாளை ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னா ஸ்டார்டிங்கில் பண்ணது தான். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரிங்கில் இருந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபேன்ஸுக்கு தெரிகிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. ஆக்சுவலி இது ரொம்பவே நல்லா இருந்தது. டபிள்யூபிள்யூஇக்கு இது புதுசு, டபிள்யூபிள்யூஇக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயம் நடந்ததில்லை. பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் இப்படி ஒரு முயற்சியை பண்ணது ஒரு நல்ல விஷயமாக தான் இருந்தது. ஸ்டார்டிங்லேயே ஒரு புதிய முயற்சியாக தான் இதை எல்லாருமே பார்த்தாங்க. எனக்கெல்லாம் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி இந்த புது முயற்சியை தவிர்த்து இன்றைக்கி ரா நெட்ஃப்ளிக்ஸில் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துதான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணிச்சு. ரொம்ப எதிர்பார்த்தோம் அந்த மாதிரி இல்லாட்டாலும் நல்லா இருந்தது. ஒரு எப்படி சொல்ல, நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் வந்திருந்தாங்க. கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட்டாக இருந்ததான்னு கேட்டிங்கன்னா அது சொல்ல முடியாது. பட் ஆனால் நல்லா இருந்தது, மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ட்ரிபிள் ஹெச் பண்ணுற அளவுக்கு பண்ணார். பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை. அது என்னப்பா சாட்டிஸ்ஃபைட் பண்ணான்னு கேட்டிங்கன்னா அந்த ராக்கு தான். ராக்கு வந்து இன்றைக்கி ராக்கு வந்திருப்பார். சரி ரா வந்திருக்காரு, பக்கத்துலேயே வந்து கோடி ரோட்ஸ் இருக்கார், ரோமன் ரெயின்ஸ் இருக்கார். ச வழக்கமாக பார்த்தீங்கன்னா ராக்குனாலே சண்டே தான் உண்டாக்குவார், ரொம்பவே கேவலமாக கோடி ரோட்ஸை பற்றி பேசுவார். ஆனால் இன்றைக்கி என்னென்னா கோடி ரோட்ஸ் இல்லாமல் டபிள்யூபி இல்லை, கோடி ரோட்ஸ்னால தான் டபிள்யூ ஏங்குதுன்னு சொல்லிட்டு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் நம்ம சோலோ சிகாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் ரோமன் ரெயின்ஸ் தான் ட்ரைபிள் சீஃபாக இருக்கணும், ரோமன் ரெயின்ஸ் தான் ட்ரைபிள் சீஃபுக்கு தகுதியான ஆள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஐயா நீ பிளாக் பிளட்டுக்கு வந்தது, கோடி ரோட்ஸை போன வாரம் போன வருஷம் வாயை பொழந்தது, வயிற்ற கிழிச்சது, அவனை தூக்கி போட்டு ரசல்மேனியாவில் வின் பண்ணது, அதெல்லாம் மறந்துட்டாயா? கோமாருக்கு எதா பேட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ராக்கு வந்து ரெசல்மேனியாவுக்கு வரப்போகிறது இல்லை. ஏன் சொல்கிறேன்னா டபிள்யூடபிள்யூ வந்து ராக்கை வர வைக்க போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ராக் வந்திருக்கிறார்ல, சரி ராக் வரும்போது அதை கிளியராக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோடி ரோட்ஸ் கூடயும் ரோமன் ரெயின்ஸ் கூடயும் சண்டை இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு பரிசு கொடுக்குற மாதிரி இவர்கிட்ட இவரே மாலையை போடுறாராம், கோடி ரோட்ஸை கட்டி பிடிச்சி பீரெல்லாம் எடுத்து ஊற்றி கொடுக்குறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ ராக் வந்து ரெசல்மேனியாவில் சண்டை போடுற மாதிரி தெரில, ஏதோ கெஸ்ட் அப்பீரியன்ஸாக இன்றைக்கி வந்து போ போகிற மாதிரி இருக்குது. ஸோ ராக்கோட ஃபேன்ஸ் எனி ஒன் நீங்கள் இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் ரோமனுக்கும் ராக்குக்கும் மேட்ச் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்காதீங்க. அதான் சொன்னோம்ல, ட்ரிபிள் ஹெச் வந்து ரெசல்மேனியாவுக்கு ஆல்ரெடி பிளான் போட்டு வச்சுட்டான்னு. மேபி அது எனக்கு தெரிஞ்சு சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமா இருக்கலாம், குந்தருக்கும் ஜான்சனாவுக்கும் இருக்கலாம், இந்த மாதிரி கோடி ரோட்ஸுக்கும் சீனாவுக்குமா இருக்கலாம், இல்லாட்டா குந்தருக்கும் சீனாவுக்குமா இருக்கலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்த பிளான்ஸை வேறு மாதிரி போட்டு வச்சுருக்கிறாரு. ஸோ ஃபேன்ஸ் சிஎம் பங்க் ஃபேன்ஸாலும் சரி, ராக்கோட ஃபேனாலும் சரி, இன்றைக்கி நடந்த நெட்ஃப்ளிக்ஸில் இது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ட்ரைபிள் சீஃப் மாலையை போடும்போது அப்படியே ராக் தான் கழுத்தில் தூக்கி போட்டிருக்கணுமா, அந்த செக்மெண்ட்டே வேறு லெவலில் இருந்திருக்கும்ல, உண்மையிலேயே அது இருந்திருக்கும். அண்ட் நம்ம ஜான்சன் அபிஷியலி சொல்லிட்டாரு, இந்த வருஷம் நான் ராயல் ரம்பிள் இருக்க போகிறேன், ராயல் ரம்பிளை கண்டிப்பாக வெற்றி பெறுவேன்னு. ஜான்சன் ஓகே, ஆனால் தன்னைத்தானே ரொம்ப தாழ்த்தி தாழ்த்தி பேசுகிறாரு, அது ஏன் தெரில. நான் ஒரு உதவாக்கரை, என்னால் முடியாது, சாம்பியன்ஷிப் ஆகும் போது தோத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவரால் என்ன முடியாது, என்ன சாதிக்கலை, எதுக்கு தன்னைத்தானே ரொம்ப தாழ்த்தி பேசுகிறாரு அப்படின்னு தான் எனக்கு தெரில. பட் ஆனால் ஜான்சனோட இந்த ப்ளூ கலர் லுக்கு நல்லா இருக்குப்பா. ராயல் ரம்போ இந்த வருஷம் ப்ளூ கலரில் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்காரு போல இருக்குது. சரி ஓகே ஜான்சினா, என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூபிள்யூ சீனாவோட கெரியரை கொஞ்சம் பார்த்து முடிச்சா சரிதான். சும்மா ஏதோ டம்மி பீஸ் மாதிரி காட்டுறாங்க. ஏன் அவர் எவ்வளோ பெரிய லெஜண்டு, சும்மா அவரை டம்மியாக காட்டிகிட்டு இருக்கானுங்க. கடைசி வருஷத்தை கொஞ்சம் உருப்படியாக யூஸ் பண்ணியிருக்கலாமே. அண்ட் இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக மாமி ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ உமன் சாம்பியனாக இருந்தாங்க. ஆக்சுவலி காய்ஸ் இந்த செக்மெண்ட்டில் நடந்தது தான் உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸு. ஏன்னா ராக்காக இருக்கட்டும், இந்த ரோமன் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், இதிலெல்லாம் ஒரு சில எதிர்பார்ப்பு இருந்து அது மொக்கையாயிருச்சு, எதிர்பார்த்தது நடக்கலை. ஆனால் லீ மோர்கனுக்கும் ரியா ரிப்ளிக்கும் மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக ரியா ரிப்ளை சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டேக்கு அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா காலையால் மிதிச்சிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. இதை விட பெருசு என்னதுன்னா, போகும்போது அண்டர்டேக்கர் வந்திருப்பார். ஸோ மார்க் கேலவே பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய கேரக்டருக்கு பார்த்தீங்களா அமெரிக்கன் பேடாஸ், அந்த கேரக்டரில் வந்திருப்பார். இதை நான் சற்றும் எதிர்பார்க்கல, அது உண்மையிலேயே பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது. ஸோ அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டரில் வந்து ரியா ரிப்ளை கூட சேர்ந்து அப்படியே கையை தூக்குவாங்க பாருங்களேன், அந்த செக்மெண்ட்லாம் உண்மையிலேயே கூஸ்பமாக இருந்தது. அண்டர்டேக்கரை பார்க்காத ஃபேன்ஸுக்கு இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி நடந்தது. பட் ஆனால் நடக்காத ஒன்றுனா அண்டர்டேக்கருடைய இதுதான். ஸோ அண்டர்டேக்கர் வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் ஏன் அமெரிக்கன் பேடாஸாவே வந்துட்டு இருக்காரு? பழைய டெட்மேன் கேரக்டரில் ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கலாமே. ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமாக நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லா எபிசோட்லேயும் அமெரிக்கன் பேடாஸாக தான் வந்துட்டு இருக்காரு. டெத்துமேன் எங்கே போனாருன்னே தெரில. அதுவும் இந்த போஸை பார்க்கும்போது கொஞ்சம் வியாடாக தான் இருக்குல்ல. சரி விட்டு தள்ளுங்க, அடுத்த நியூஸுக்கு போகலாம். ரா முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இதுக்கு முன்னாடி போஸ்ட் ப்ரீ ரிவ்யூவில் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி ரா நடக்கிறதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கார்பரேட் ஷோ நடந்திருக்குது. அதில் மேக்ஸிமம் நிறைய டீமாக இருக்கிறவங்க டீமாகவும், ஃபேமிலியாக இருக்கிறவங்க டபிள்யூபிள்யூவில் குடும்பமாக இருக்கிறவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல கப்புள்ஸ், அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தும் ஃபோட்டோஸ் எடுத்துருக்குறாங்க. ஸோ அதை டபிள்யூ வந்து சோஷியல் மீடியாலாம் போட்டிருக்காங்க. ஜாக்கபிளோட ஒய்ஃபெல்லாம் டபிள்யூ ஒர்க் பண்ணல, அதில் தான் டீம் கூட வந்திருக்காரு. கேரியன் கிராஸ் தனக்கு ஒய்ஃபு கூட தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அண்ட் முக்கியமாக லுட்விக் கேசர் டிஃபினி, என்னடா இது அவர் உருமா ஜிஞ்சி, இது வந்து செல்லக்குட்டி, ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லுட்விக் கேசர் வந்து ரொம்ப நாளாகவே காதலிச்சிட்டு இருக்காரு நம்ம டிஃபினியை. டிஃபினியை தூக்கிட்டு போக போகிறது இவர் தான். நான் நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் நிஜம். ஸோ அதனால் இந்த ஃபோட்டோவை எடுத்துருக்குறாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ஜோடி பொறுத்து நல்லா தாங்க இருக்குது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. And Rock versus Roman Reigns இந்த வருஷம் ரெசில்மேனியாவில் நடக்க போகிறது இல்லை. ட்ரீம் is broken, இதை பற்றின உங்களோட கருத்துக்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டுருக்கோங்க.